பொதுவாகவே நம்முடைய தமிழகத்திலே இது மாதிரியான அரசியல், சீமான அவங்க அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, ஆனா சீமான் அவங்கள அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. இந்த விவாதத்துக்குள்ள போய் அவங்க பண்ணது சரியா இவங்க பண்ணது சரியான்னு பேசிட்டு இருக்கிறது நமக்கு நேரம் இல்லை, இல்லை. சீமான் மேல திராவிட முன்னேற்ற கழகம், அந்த அரசாங்கம் திமுகவுடைய தூண்டுதலின் பேர்ல அந்த நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சீமான் விஜயலட்சுமி விவகாரம் நீண்ட காலமா பெண்டிங்ல இருக்கு. சீமான் வந்து இது மாதிரியான சர்ச்சையான பேச்சுக்களுக்கு சொந்தக்காரர். நான் ராஜீவ்காந்தி அந்த மண்ணுல கொன்று புதைத்தோம்னாரு. இப்ப அவங்க விரும்புனா என்னமோ சொல்றாரு. இது மாதிரியான இந்த அசிங்கமான அரசியலுக்கு அதில் நாங்க கருத்து சொல்வதே விரும்பவில்லை. இந்த அசிங்கமான அரசியல் மாற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மனிதநேய மக்கள் கட்சிக்கு எங்களுடைய வன்மையான கண்டனங்கள். பிரதமர் கொடும்பாவியை எரிப்பதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது போலீஸ். பிரதமர் கொடும்பாவியை எரித்ததை கண்டித்து போராட்டம் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இப்ப அப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா அடிக்கிறான் பொது சொத்துக்கள், ரயில்வே, அங்க போய் போலீஸ் வேடிக்கை பார்க்குது. அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம போலீஸ் வேடிக்கை பார்க்குது. திமுக நடத்துகின்ற எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் அவங்க அனுமதி வாங்குறதுல ஒண்ணும் வாங்குறது இல்ல. போலீஸோட ஒத்துழைப்போட முழுமையா அதை செய்யறாங்க. காவல்துறை ஏவல் துறையா மாற்றி வச்சிருக்கிறாங்க. இது ஒரு தவறான முன்னுதாரணம். இது மாதிரியான விஷயங்கள்ல நாளைக்கு நாங்க வந்து ஸ்டாலின் உருவ பொம்மை எரிச்சாலோ அல்லது ஏதாவது பண்ணா இவங்க ஒத்துக்குவாங்களா? அது மனிதநேய மக்கள் கட்சிக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? எதற்காக நரேந்திர மோடியினுடைய உருவ பொம்மை எரிக்க வேண்டும்? மனிதநேய மக்கள் கட்சி, ஜவாஹிருல்லா இவங்கெல்லாம் உங்களுக்கு தெரியும், குண்டுவெடிப்பு கைதி. அவர்கள் குடும்பத்திற்கு நிதி திரட்டி அதில மோசடி செய்து அந்த மோசடி நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்ட நீதிமன்றத்துல ஜவாஹிருல்லாவுக்கு என்ன அருகதை இருக்கு? அவருக்கு நீதிமன்றத்துல தண்டனை. ரம்ஜான் நோன்பு முடிகிற வரைக்கும் நீதிமன்ற தண்டனையை நிறுத்தி வச்சாங்க. இது நோன்பு காலம், அவங்க விரதத்தை அவங்க சிறப்பா இருக்கட்டும். ஆனா அதுல போய் இப்ப எல்லா கட்சியும் நோன்பு கஞ்சி அரசியல் செய்யறாங்க. அது தப்பு. உண்மையிலேயே இஸ்லாமிய பெருமக்கள் அவர்கள் வந்து அவங்களுடைய அந்த நோன்பு கஞ்சி அரசியலை அவர்கள் எல்லா கட்சியும் நிறுத்திக்கணும். புரியுதுங்களா? இதை வந்து நம்ம சரி பண்ணணும்.
வருகின்ற 2026 தேர்தலில் vijay ஒரு அணி, சீமான் ஒரு அணி, AIADMK, DMK ஒரு அணி,
அதாவதுங்க, தமிழகத்துல இப்ப இருக்கிற திமுக ஆட்சி அவங்க வந்து மக்களால் வெறுக்கப்படக்கூடிய ஒரு ஆட்சியாக மாறி இருக்கிறது. திமுகவுடைய இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும்ங்கிற அந்த கருத்துல எல்லாரும் உறுதியா இருக்காங்க. திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதிலே அனைவருமே உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் நலனை முன்னிறுத்தாமல் அவரவர் கட்சி நலனை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து திமுக தவிர்த்து அதிமுக, நாம் தமிழர், இன்னும் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த திமுகங்கிற இந்த காட்டாட்சி அகற்ற வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய விருப்பம்.
சீமானுடைய பாதுகாவலர் முன்னாள் ராணுவ சங்கத்தினர் வந்து போராட்டம் அகில இந்திய அளவில்.
சீமானுடைய பாதுகாவலர், முன்னாள் இராணுவத்தினர், இதெல்லாம் தனிப்பட்ட விவகாரம்ங்க. என்னங்க, முன்னாள் இராணுவத்தில் இருக்காங்கன்னா அவங்க வந்து சீமான் அவருடைய கொள்கை பேச்சு இதுல ஈர்க்கப்பட்டு அவங்க கிட்ட வந்து பாதுகாவலரா இருக்காங்க. இந்த காவல்துறையை சார்ந்தவங்க அவங்கள போய் தள்ளி விட்டதா அங்க என்ன நடந்ததுங்கிறது இதெல்லாமே விசாரணைக்கு உட்பட்டதுதான். அரசாங்கமும் அப்படிதான் நடந்துக்குது, இவங்களும் அப்படிதான் நடந்துக்கிறாங்க. புரியுதுங்களா? இந்த கொலாயடி சண்டையில நாங்க தலையிட விரும்பல. கஞ்சா விற்பனையை வெளியே சொன்ன 2 கல்லூரி மாணவர்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்ப எல்லா இடத்துலையும் மாணவர் விடுதிகள்ல சோதனை போட்டு கஞ்சாக்கள் கைப்பற்றப்படுது. இது விஷயத்துல இன்னும் தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். கஞ்சா விஷயத்துல பெட்டிஷன் போட்டவங்க மட்டுமல்ல, மணல் கொள்ளை குறித்து பெட்டிஷன் போட்டவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. அரசாங்கத்தினுடைய அந்த இது வந்து சுட்டி காட்டுறவங்க தவறு சுட்டி காட்டினாங்கன்னா உடனே அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது ரொம்ப தவறான. சேகர் கருத்து அவர்லாம் வந்து இப்ப ஏதோ ஒரு மாதிரி பேசுறாரு, அதெல்லாம் ஒரு பதில் சொல்ல வேண்டியது இல்லைங்க. அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். அதெல்லாம். நன்றி. ஏங்க என்ன சொல்லுங்க? அப்பா செயலி அல்ல, தமிழ்நாடு முழுக்க பெற்றோர் ஆசிரியர் சங்கம் இயங்கிக் கொண்டிருந்தது, PTA இருந்தது. அது வந்து அப்பாங்கிற அந்த இது இனிஷியல் வரணுங்கிறதுக்காகவே ஆல் தமிழ்நாடு அனைத்து தமிழக பெற்றோர் ஆசிரியர் சங்கம் அப்படிங்கிறத அதை ஆங்கிலப்படுத்தி மாற்றணும். அப்படி பார்த்தா ஆப்டானதா வரும் அல்லது அப்பதான் வரும். அதனால அது வெறுமே ஸ்டாலின் ஏதோ அப்பாவும் ப்ரொமோட் பண்றாங்க, ஈவேராவை தந்தையிலும் ப்ரொமோட் பண்ண மாதிரி, கருணாநிதியை கலைஞர்னு ப்ரொமோட் பண்ண மாதிரி, அண்ணாதுரை அவர்களை அறிஞர்னு ப்ரொமோட் பண்ண மாதிரி, அன்பழகனை பேராசிரியர்னு ப்ரொமோட் பண்ண மாதிரி இல்லைங்களா?
ஜெயலலிதா அம்மாவை அம்மாவுன்னு ப்ரமோட் பண்ண மாதிரி இவங்க வந்து இப்ப அப்பாவை ப்ரமோட் பண்றதுக்கு உடன்பிறப்புகள் ஆசைப்பட்டு ஏதோ இப்படி பண்றாங்க. அது வந்து மக்கள் ஏத்துக்கிட்டா தானே அப்பா, இல்லைன்னா அதை யார்
தொகுதி சீரமைப்பு அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது மிக தவறு. திமுக மிக லாபமாக ஒரு எக்கோ சிஸ்டத்தை வச்சிருக்கு. பிஜேபிக்கு எதிரா, மத்திய அரசுக்கு எதிரா திமுக போராடுது. அதுல அதிமுக சேர்த்துக்கிறான் பாருங்க. மொழி திணிப்புங்கிற போர்வையில, தொகுதி மறு வரையறை அப்படிங்கிற போர்வையில, இதெல்லாம் பொய். இந்தி திணிப்பு எங்க இருக்குது? இதுக்கு வந்து admk பலியாக கூடாது. திமுக அவனுடைய கோரிக்கைக்கு அதுக்கு அதிமுக என்ன சம்பந்தம்? அண்ணா திமுக கட்சி ஆரம்பிச்சுட்டு அதை அகில இந்திய அண்ணா திமுக எம்ஜிஆர் மாத்தினார். அகில இந்தியாவுக்கு எம்ஜிஆர் ஆதரவாளர், எம்ஜிஆர் தேசியவாதி, ஜெயலலிதா தேசியவாதி. திமுக சூழ்ச்சிக்கு அதிமுக காரர்கள் பலியாக கூடாது, அதுல அவங்க பங்கெடுத்துக்க கூடாது. 2026 இந்து மக்கள் கட்சி தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சியை வீழ்த்தி தமிழகத்திலே தேசிய மாடல், இந்துத்துவ மாடல் அதை ஏற்படுத்துவதற்கு, இந்த திராவிட மாடல் ஆட்சியை வீழ்த்துவதற்கு கடுமையாக நாங்கள் உழைப்போம். அதான் எங்க நோக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்கள் இடம்பெற வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். இனிமேல் நம்ம பேச தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுகவும் இடம்பெற வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியில எல்லா கட்சிகளும் இடம்பெற்றால்தான் இந்த திமுக தோற்கடிக்க முடியும். நன்றி.